கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாள் செய்தியின் தலைப்பு சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்கும் தேவன் என்ற தலைப்பில் நாம் சிந்திக்கவிருக்கிறோம். இதுக்கு வசன ஆதாரமாக சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்க இருக்கிறோம். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சிறுமையானவர்கள், சிறுமைப்பட்டு இருக்கிறவர்களுடைய வேண்டுதலை அவர் கேட்கிற தேவனா இருக்கிறார். ஒருவேளை இந்த உலகம் உங்களுக்கு அநேகமான நேரத்துல ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சிரமப்பட்டு இருக்கிறாங்க, பலவிதமான கஷ்டத்தினூட துன்பத்தினூட போறாங்கன்னா அவங்கள யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஈவன் சில நேரத்துல குடும்பத்துல ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா கூட அந்த உறவுகளோ அந்த குடும்பத்தினரா கூட அவங்கள கண்டுகொள்வதில்லை. துன்பங்கள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும் பொழுது, வேதனைகள் வரும் பொழுது, வியாதிகள் வரும் பொழுது நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோம். இந்த சிறுமை நிமித்தமாக அவர்கள் குடும்பத்தாரால் ஒதுக்கப்படுகிறார்கள், சமுதாயத்தால் ஒதுக்கப்படுகிறார்கள், உறவினர்களால் ஒதுக்கப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவராய் கர்த்தர் இந்த சிறுமையானவர்கள் அவர்கள் படுகிற வேதனைகளை பார்க்கிறார், அவர்கள் பண்ணுகிற வேண்டுதல்களை பார்க்கிறார். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமையில இருப்பீர்கள் என்றால், உங்கள் எதிராளிகளின் நிமித்தமாக உங்க வேலை ஸ்தலத்துல உங்கள் குடும்பத்துல ஒரு சிறுமைப்பட்ட ஒரு நிலைமையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீர்கள் என்றால், நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் வேண்டுதலை கேட்டு இருக்கிறார். இதுவரை நீங்கள் கூப்பிடாமல் இருந்தால் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். இதுவரை உங்கள் பிரச்சனைகளை அவர்கிட்ட சொல்லாமல் இருந்தால் அவரிடத்துல சொல்லுங்கள். ஒருவேளை நான் ஆல்ரெடி அவர்கிட்ட பிரச்சனையை சொல்லிட்டேன்னு நீங்க சொல்லிடுவீர்கள் என்றால் அவர் நிச்சயமாவே உங்களுடைய வேண்டுதலை கேட்டு இருக்கிறார், உங்கள் இதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார். அவர் வேண்டுதலை நிறைவேற்றி உங்களை சிறுமையிலிருந்து அவர் விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். அன்றைக்கு அன்னாளை பத்தி கூட நம்ம பார்க்கிறோம். அன்னாள் தன்னுடைய சக்காலத்தின் நிமித்தமாக மிகவும் ஒரு சிறுமைப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தாள்ங்கிறத நம்ம பார்க்கிறோம். குழந்தை இல்லை, குழந்தை இல்லாதனால அவள் பலவிதமான துன்பங்கள் நூடாய் அவள் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்ததை வந்து நம்ம பார்க்கிறோம். அந்த நேரத்துல அன்னாள் என்ன செஞ்சாங்க? தேவனுடைய ஆலயத்துல போய் கர்த்தரிடத்துல பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணதை பார்க்கிறோம். கர்த்தர் அவளுடைய சிறுமைப்பட்ட அவளுடைய வேண்டுதலை கேட்டு சாமுவேலை கர்த்தர் கொடுத்ததை பார்க்கிறோம். சாமுவேலை மாத்திரமல்ல, இன்னும் அநேக பிள்ளைகளை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அன்னாள் கர்த்தரை மகிழ்ச்சியோடு கூட அவள் துதிக்கிறதை பார்க்கிறோம். சங்கீதத்துல வாசிக்கிறோம், சிறுமையும் எளிமையுமானவனும் உன் நாமத்தை துதிக்கும்படி செய்யும். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை துதிக்க போகிறீர்கள். ஏனென்றால் அவர் வேண்டுதலை கேட்கிறார், உங்கள் வேண்டுதலை கேட்டிருக்கிறார். நீங்கள் கர்த்தரை துதிக்க போகிறீர்கள். அன்னாளை போல, கர்த்தாவே, நான் சிறுமைப்பட்டிருந்தேன், வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், நிச்சயமாவே நீர் என்னை ஆசீர்வதித்து விட்டீர், என் தேவைகளை சந்தித்து விட்டீர், என்னை இந்த சிறுமையிலிருந்து தூக்கி எடுக்கிறீர், என் வேலை ஸ்தலத்துல சிரமப்பட்டிருந்தேன், குடும்பத்துல சிரமப்பட்டிருந்தேன், என்னை நீங்க உயர்த்தி வைத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை நீங்கள் துதிக்க போகிறீர்கள். சங்கீதம் 9வது அதிகாரத்துல வாசிக்கிறோம், சிறுமைப்பட்டோடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஒருவேளை நீ கர்த்தர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, என் வாழ்க்கை நிச்சயமாவே ஆசீர்வதிக்கப்படும், இந்த சிறுமைப்பட்ட நிலைமையிலிருந்து நான் கண்டிப்பா வெளி வருவேன் அப்படின்னு சொல்லி, கர்த்தருடைய கிருபையால வெளி வருவேன் நீங்க சொல்லி அந்த நம்பிக்கையோடு இருந்தா அந்த நம்பிக்கையை கர்த்தராகிய தேவன் ஆசீர்வதிக்கிறார், அதை கனப்படுத்துகிறார். அந்த நம்பிக்கையை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஏன்னா அவர் சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்கிற தேவன், சிறுமைப்பட்டவனுக்கு அவர் அடைக்கலமா இருக்கிற தேவன், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமான தேவன். இஸ்ரேல் புத்திரர் மீதியானியரெல்லாம் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். இந்த மீதியானியர்கள் வந்து நியாயாதிபதிகளை வாசிக்கிறோம். மீதியானியர்கள் வந்து அவங்களுடைய விளைச்சல், அவங்க போட்டிருக்கிற நிலத்துல இருக்கிற விளைச்சல் எல்லாத்தையும் கெடுத்து போட்டுருவாங்க. அவங்க இஸ்ரேல் புத்திரருடைய ஆடு மாடுகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருவாங்க. இதனால இஸ்ரேல் புத்திரர் பயந்து போய் அவங்க குகைகள்ல போய் கெபிகள்ல போய் ஒளிஞ்சு கொண்டதை பாக்குறோம். ஆனாலும் கர்த்தராகிய தேவன் அவங்களோட சிறுமையை கேட்டார். அந்த சிறுமையில அவங்க என்ன செஞ்சார்கள்? கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள் என்று நியாயாதிபதிகளை நம்ம ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் அவர்கள் முறையிடுதலை கேட்டார். கேட்டு என்ன பண்ண, ஒரு இரட்சகனை அனுப்புறார். அந்த இரட்சகன் தான் கிதியோன். அந்த கிதியோன்கிற இரட்சகனை அனுப்பி கர்த்தராகிய தேவன் மீதியானவர்களிடம் இஸ்ரவேலரை காப்பாற்றினார். இன்றைக்கும் கூட உங்களுக்கு எதிராக வரக்கூடிய மனிதர்களை அவர் தாழ்த்தி போடுகிறார். உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா துன்மார்க்கருடைய சதி திட்டங்களையும் அவர் நிர்மூலமாக்கி போடுகிறார். ஏனென்றால் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், உனக்கு உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும். கர்த்தர் உங்கள் சிறுமைப்பட்ட உங்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறார். நிலைமையை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். இந்த சிறுமையிலிருந்து அவர் உங்களை விடுதலையாக்கி உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். நீங்கள் கர்த்தரை துதிக்க போகிறீர்கள். துதிக்க போற நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, இந்த வேலையில எந்தெந்த பிள்ளைங்களா நீங்க சிறுமைப்பட்ட நிலைமையில இருக்கிற, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்ல, வேலையில, குடும்பத்துல ஆண்டவரே நான் ஆசீர்வாதம் இல்லாதபடி தவித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி சிறுமைப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்களோ, அவங்க உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் அவர்கள் வேண்டுதலை கேட்டிருக்கிறீர் அப்பா. நிச்சயமாவே அவர்கள் வேண்டுதலை கேட்டு அவர்களுக்கு பதிலளிக்கிறீர். அவருடைய நாமத்தை துதிக்கக்கூடிய நாட்கள் வந்துவிட்டு அப்படின்னால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Thank you. God bless you.